நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்க வீடியோ க என்னோட கண்ட்ராக்டோட வீட்டில் உள்ள வேலை தான். அருமையான ஒரு க ஒரு காம்பவுண்டு. அந்த காம்பவுண்டு மொத்தம் பொடிச்சு தள்ள வேண்டிய சூழ்நிலை வந்து, ஏன்னா அந்த இடத்துல ஒரு வழி எடுக்க மாதிரி உள்ள சூழ்நிலையில் அந்த காம்பவுண்டு மொத்தம் எடுத்து மாற்ற வேண்டிய நிலைமை வந்து, அந்த கல் கரு சிமெண்ட்டு கல் தேய்க்காததுனால எல்லா கல்லும் நம்ம கொத்தி எடுக்க அ- அருமையாக எடுத்தோம். அதுலேயும் அந்த கல் சூப்பர் சிமெண்ட்டு கல். ஏன்னா அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் கட்டினதாக இருந்தாலும் கூட ஒரு கல் கூட பொடியாமல் அழகாக எடுத்தோம். ஒரு அரைத்துண்டு நிறைய கிடச்சாலும் தேவை இருக்குது நமக்கு. இருந்தாலுமே மு- முடிஞ்ச அளவு நம்ம கல் சுத்தமாக எடுத்தோம்னா அவ்வளோ அருமையாக எடுத்தோம். ஒரு அஞ்சு வருஷம் இருக்கும் அந்த இந்த கட்டு கட்டி இந்த கட் இந்த காம்பவுண்டு கட்டும்போ அப்போவும் நான் உண்டு. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் ஹோல் உள்ள கல் எடுத்து கட்டுவோன்னு சொன்ன பிறகு அவர் கேட்காம ஹோலு இல்லாத கல் கட்டினதுனால இன்றைக்கி ஒரு பயன். முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு கல் பொடியாமல் நம்ம எடுக்க வேண்டிய ஒரு அருமையாக கிடச்சிது. ஏன்னா சாதா சிமெண்ட் கட்டை கட்டினாலே நமக்கு அந்த கல் ரெண்டாவது பொழிப்போ கிடைக்காது. நிறைய இடங்கள்ல பொடிஞ்சு போகும். அதுலேயும் தேய்ச்சா அது எடுக்கவே முடியாது, அவ்வளவு இதாக இருக்கும் சிமெண்ட் கல். அதே இது செங்கல்லாக இருந்தால் நம்ம ஈஸியாக எடுத்திருப்போம். செங்கல்லாக இருந்தால் தட்டி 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 எடுக்கலாம், சிமெண்ட் கட்டை கிடைக்காது. ஆனால் இந்த வீட்டில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய வேலையில் இந்த கல் அனைத்துமே அருமையாக கிடச்சிது. அதுவும் நமக்கு ஒரு கையை கொஞ்ச இடம் பொடிச்சிட்டு கை கொண்டு தள்ளி விட்ட போதும் கல் ஒன்றுமே பொடியலை, எல்லா கல்லுமே நல்லபடியாக கிடச்சிது. அது முக்கியமான விஷயம். ஒரு பொருள் வாங்கும்போது நம்ம தரமான பொருளை வாங்கினா நமக்கு அது நல்ல விஷயந்தான். ஏன்னா நல்லபடி உழைக்கும் அது. அதுக்கு கொத்த வேலையும் விதிவிலக்கு இல்லை. இந்த பொருள் வாங்கும்போது நம்ம நம்ம வாங்க வேண்டிய இடத்துல போய் தரமாக வாங்கணும். எந்த இடம்னு கேட்டேன், கண்டன் விலையில் வாங்கினேன்னு சொன்னார். தக்கலை பக்கத்தில் கண்டன் விலையிலேருந்து ஒரு இடத்துல வா ஒரு க ஹாலோப்புக்கு கடையிலேருந்து வாங்கலைன்னு சொன்னார். நல்ல நல்ல தரமாக செய்திருக்காங்க. ஏன்னா சி- சில இடங்களில் பார்த்தீங்கன்னா டிப்பரில் குத்தி நமக்கு தருவாங்க. ஏன்னா நம்ம அந்த பொருளோட தரத்தை அவங்க நிரூபிக்க வேண்டி அப்படி செய்வாங்க. சில வீட்டில எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சிமெண்ட் கட்டை சிமெண்ட் கட்டை கட்டும்போது ஒரு அரை பைசு முறிச்சா கூட மூணாக முறிஞ்சு போகும். அப்படி நிறைய இடத்துல நாங்கள் வேலை பார்த்துருக்கோம். அந்த மாதிரி வச்சு உள்ள கல் கட்டியிருந்தா இன்றைக்கி தட்டி எடுக்கவும் முடியாது, மொத்தம் நாசம் ஆகிருக்கும். இந்த கல் நல்ல தரமாக இருக்குது, அருமையாக இருக்குது. நம்ம வரனால செவ்வாய்க்கிழமை நம்ம வேலை முடிச்சிட்டு அடுத்து வேலை கிடைக்குமா இல்லையான்னு மனசுக்குள்ளே ஒரு டவுட்டோட வீட்டில் வந்தோம். வீட்டில் வந்தோடனே இப்படி ஒரு வேலை வந்தோடனே சந்தோஷம்தான். ஏன்னா நம்ம செலவுக்குள்ள பைசா கையில் நிற்கும் இல்லையா? அதனால் நம்ம இன்னைக்குள்ள வேலை எப்படியோ தரமாக கடவுளால் அருள் அருளால் இன்னைக்குள்ள வேலை சூப்பராக செய்து முடித்தோம். இதில் இடையில ஒன்று ரெண்டு காரியமாக நான் வெளியே போக வேண்டி வந்து அது தனியாக ஒரு வீடியோ நான் போடுவேன். ஏன்னா ஏன்னா அது கட்டிட தொழிலாளர் நலச்சங்கத்தில் வா வாரியத்தில் நான் ஏற்கனவே ஒரு இதில் இருந்தேன். இப்போ வந்துட்டு அது ரொம்ப நாள் ஆனதுனால அது அப்படியே விட்டுட்டேன். அது முக்கியமான ஒரு விஷயம். இந்த நலவாரியத்தில் நம்ம எல்லாருமே சேர்ந்துருக்கணும். அதுக்காக தனி ஒரு வீடியோ நான் உங்களுக்கு போடு. நான் இன்றைக்கி அதை பதிப்பிச்சிட்டேன். அதை எல்லா விளக்கமும் நான் அதில் சொல்லி தரேன். இப்போ நம்ம இந்த வேலைக்கு வருவோம். ஏன்னா நம்ம எப்போவுமே ஒரு வேலை செய்யும்போது அந்த வேலை செய்யக்கூடிய ஆளுக்கு தான் தெரியும் அந்த வேலை எப்படி செய்யணும், எப்படி கொண்டு போகணும்னு அந்த வீட்டுக்காரங்களுக்கு தான் தெரியும். இப்போ வீட்டுக்காரங்களுக்கும் கன்றாருக்கும் ஒரே ஆளாக நிற்கிறனால நமக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. இருந்தாலும் அந்த வீட்டுக்காரரோட க கன்றாக்கோட வீட்டம்மா இறங்கி வரும்போது சொல்ல சொன்னாங்க, நான் அந்த கல் இறக்கிட்டு இருக்கும்போது ஒரு கம்பி வச்சு நம்ப எல்லாம் கீழே விழுவுல சொன்னாங்க. இவர் ஒன்று எடுத்த வேலைக்கு சொன்னார், நல்ல திறமையாக ஒரு பதிலை கொடுத்தாரு. நீ இங்கே நின்று செய்தியான்னு கேட்டார். அவங்க பேசாமல் போயிட்டாங்க. ஏன்னா நிறைய இடங்கள்ல இது ஒரு ஐடியா வரும். ஒரு பார்த்துட்டு நிற்க ஆளோ இல்லை வீட்டுக்காரங்களோ ஒரு வேலை பார்க்கும்போது அவங்களுக்கு அப்படி செய்தால் கொள்ளலாம், இப்படி செய்தால் கொள்ளலாம்னு நிறைய ஒரு ஐடியாக்கள் வரும். அது எல்லா இடம் உள்ளது தான். அது இங்கேயும் விதிவிலக்கு இல்லை. அவர் சின்ன ஒரு பேச்சோடு அவங்க போயிட்டாங்க. சாயங்காலம் தான் திரும்ப வந்தாங்க. சாயங்காலம் அஞ்சு மணிக்கு அவங்க திரும்ப வரும்போது அவ்வளோ பர்ஃபெக்டாக நான் அங்கே தான் வேலையெல்லாம் முடித்து சூப்பராக செய்துகிட்டே இருந்தோம். அதனால் அவங்களுக்கு வாதம் உறக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அந்த இடத்துல வரல. நம்ம இப்போ செய்துட்டு இருக்கக்கூடிய இடத்துல வழி விட்டு திருப்பியும் கட்டை கட்டணும், கல் சிமெண்ட்டுகள் கட்டணும். அந்த இதில் இருக்க கருங்கல் எடுத்து நம்ம திருப்பி இந்த பக்கம் வச்சு கட்டிய மாதிரி தான் ஐடியா போட்டிருக்கோம். அந்த கருங்கல்லும் அந்த அதே போ இங்கே என்ன பொருள் யூஸ் பண்ணோமோ அது எல்லாமே திருப்பி அப்போ பாரப்படி சிமெண்ட் மட்டும் இறக்குனா போதும், மீதி உள்ள பொருளெல்லாம் நம்ம அங்கேயே கிடைக்கும். ஏன்னா நிறைய இடங்கள் இடங்களில் காம்பவுண்டு பொடிக்கும்போது நான் சொன்னது மாதிரி அந்த பொருட்கள் நமக்கு கிடைக்க வாய்ப்பு ரொம்ப கம்மி. அது ஏன்னா அந்த சிமெண்ட்டுகளை பிடிக்கும்போது மொத்தமாக பொடிச்சு தான் போகும். நம்ம சிமெண்ட்டுகள் இட்டு காம்பவுண்டு கட்டும்போது முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம், நிறைய பேர் ஹோல் உள்ள கல் வச்சு கட்டுவாங்க. ஹோல் உள்ள கல் வச்சு கட்டுவாங்கன்னா அவங்க வசதியை பொறுத்து சிலப்போ கட்டுவாங்க. உண்மையிலே ஹோல் இல்லாத கல் கட்டினா தான் நல்லா இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, காம்பவுண்டு கட்டும்போது தேய்க்க வேண்டியது மிக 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 முக்கியமான விஷயம். சிமெண்ட்டு கட்டை தேய்க்காமல் இருந்தால் என்ன ஆகும்னா, கொஞ்ச நாள் மழையும் வெயிலையும் அது அப்படியே பொடிஞ்சு போயிடும். முன்னாடி உள்ள கட்டையெல்லாம் குவாலிட்டி உண்டாக இருந்தது, இப்போ வாரது அப்படின்னு தெரியல. இருந்தாலும் இந்த கட்டை அஞ்சு வருஷத்துக்கு முன்னே உள்ளது அருமையாக இருக்குது. அது ஒவ்வொரு இடங்களில் அடிக்கிறதை பொறுத்து இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சில இடங்களில் உள்ளது சிமெண்ட்டு கம்மியாகும்போது தான் இந்த பிரச்சனைகள் எல்லாம் சிமெண்ட்டு கட்டையில் அதிகமாக வர வாய்ப்பு இருக்குது. அந்த சிமெண்ட்டு போடுறதுலேயும் அந்த அழுத்தி அடிக்கிறதுலேயும் தான் அந்த ப்ரெஸ்ஸிங்லேயும் தான் சிமெண்ட்டு கட்டைக்கு பலமே கிடைக்குது. அப்போ நம்ம இப்போ வாங்கும்போது கவனமாக பார்த்து வாங்கி யூஸ் பண்ண வேண்டியது நம்மளோட கடமை. ஒரு ரூபா ரெண்டு ரூபா லாபம் இருக்குன்னு சொல்லிட்டு சில இடங்களில் போய் விடுவாங்க. அது ஆனால் இப்போ சிமெண்ட்டு கட்டையை பொறுத்த வரைக்கும் ஏகதேசம் எல்லா இடத்துலையும் சரியான விலையாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லா இடம் ஒரே ரேட்டு மாதிரி தான் விற்பாங்க.
ஆனால் குவாலிட்டி மட்டும் ஒரு சில இடங்களில் வேறுபடுது. இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சிமெண்ட்டு கூட்டி அடிக்கணும்னு சொல்லி தனியாக செய்வாங்க. அது காசு கொடுத்து சிமெண்ட்டு கூடுதல் அடிக்க இல்லை சொந்தமாக அடிக்கவங்களும் உண்டு, சிமெண்ட் கட்டை அப்படி செய்யவங்களும் உண்டு. அப்போ அப்படி செய்யும்போது இன்னும் தரம் அதிகமாக இருக்கும், நல்லா இருக்கும். ஏன்னா நம்ம சொந்தமாக சிமெண்ட்டு போட்டு செய்யும்போது இன்னும் நல்ல பலமாக இருக்கும், இன்னும் அருமையாக இருக்கும். ஆனால் எந்த காலத்திற்கும் ஏற்றது செங்கல் தான். அதை அடிச்சுக்க ஒன்றுமே இல்லை. எத்தனை வருஷம் ஆனாலும் செங்கல் அடிச்சுக்கிட்டே முடியாது. இருந்தாலும் தற்போதைய காலகட்டத்தில் எல்லாருமே சிமெண்ட்டுகள் கட்டி தான் நிறைய பேர் வீடு வேலை பார்த்துட்ருக்காவ. ஆரஞ்சு கட்டை வச்சு இல்லை இல்லைன்னா எட்டு இன்ச்சு கட்டை அது போட்டு வீடு வேலை பார்த்துட்ருக்காவ. அப்போ நம்ம இன்றைக்குள்ள வேலை என்னென்னா அப்படி நெருங்கி வந்துகிட்டே இருந்து நாலு மணியெல்லாம் ஆகும்போது ஏதேசம் வேலையை தான் நெருங்கி கொண்டு வந்துட்டேன். ஏன்னா நமக்கு நாளைக்கு ஓணம் ஆனதுனால இன்னைக்கு இந்த வேலையை நெருக்கி கொண்டு வச்சுட்டு மத்தனா செய்ய மாதிரி தான் ஐடியா போட்டிருக்கோம். நாளை ஒரு நாள் ஓணம். அப்போ நமக்குள்ள செலவுக்குள்ள காசு நமக்கு கிடச்சிட்டு நாளை பிள்ளைகளையும் கூட்டிட்டு கோவிலுக்கு போகலாம், வெளியே எல்லா இடம் போகலாம். அது ஒரு மைண்டில் தான் இருக்கேன். இப் நம்ம kanyakumari kothnar பேஜில் நம்ம இந்த மாதிரிப்பட்ட வீடியோக்களில் முழுசாக பார்த்து உங்கள் கமெண்ட்டுகளை சொல்லுங்கள். உங்கள் ஆதரவு தான் எனக்கு மிக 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 முக்கியமான ஒன்று.